சுற்றுலா இந்திய அணிக்கும் ஆஸ்திரேலிய அணிக்கும் இடையிலான போர்டர் கவாஸ்கர் முதலாவது டெஸ்ட் போட்டியின் நான்காம் நாள் ஆட்டம் இன்று இடம்பெறுகிறது. இந்த போட்டியில் இந்தியா வலுவான நிலையை பெற்றிருக்கிறது. பெரும்பாலும் இன்றைய நாளுக்குள் இந்த போட்டியின் முடிவு தெரிய வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் இன்றைய நாளுக்குள் இந்த போட்டி முடிவடையுமாக இருந்தால் அதில் நிச்சயமாக இந்திய அணி வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். அல்லது ஆஸ்திரேலிய அணி தமது துடுப்பாட்டத்தை சீர்படுத்தி இந்த போட்டியை வெற்றி தோல்வியின்றி முடிக்கக்கூடிய வாய்ப்பும் அரிதாகவே இருப்பதாக கருதப்படுகிறது. ஏனெனில் இன்னும் 1.5 நாட்கள் மீதமிருக்கையில் 5 விக்கெட்டுகளை மாத்திரமே ஆஸ்திரேலிய அணி கொண்டிருக்கிறது. ஏற்கனவே முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி 150 ஓட்டங்களை மாத்திரம் எடுத்து ஆட்டமிழந்தது. இதற்கு பதிலளித்த ஆஸ்திரேலிய அணி 104 ஓட்டங்களை எடுத்து ஆட்டமிழந்தது. இதனையடுத்து 487 ஓட்டங்களை பெற்றிருந்த இந்திய அணி இரண்டாவது இன்னிங்ஸில் ஆட்டத்தை இடைநிறுத்திக் கொண்டது. அதன் பின்னர் ஆஸ்திரேலிய அணி தற்போது துடுப்படுத்தாடி வருகிறது. 2025ஆம் ஆண்டுக்கான IPL தொடரில் விளையாடும் வீரர்களுக்கான ஏலத்தில் ரிஷப் பண்ட் மற்றும் ஸ்ரேயஸ் ஐயர் ஆகியோர் இதுவரை அதிக விலை கொண்ட வீரர்களாக புதிய சாதனைகளை படைத்துள்ளார்கள். முன்னதாக பஞ்சாப் கிங்ஸ் அணி 26.75 கோடி ரூபாய்க்கு ஸ்ரேயஸ் ஐயரை ஏலத்தில் எடுத்தது. இதுவே அதிக தொகையாக பதிவாகியிருந்தது. எனினும் சில நிமிடங்களில் இதனை லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணி முறியடித்தது. லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணி 27 கோடி ரூபாய்க்கு ரிஷப் பண்டை வாங்கியது. சவுதி அரேபியாவின் ஜெட்டாவில் நேற்றும் இன்றும் 2 நாட்களாக இந்த ஏலம் இடம்பெறுகிறது. குறித்த ஏலத்தில் 574 வீரர்கள் பங்கேற்றுள்ளார்கள். ஆனால் முதல் நாளில் 84 பேர் மட்டுமே ஏலத்தில் எடுக்கப்பட்டுள்ளார்கள். நேற்று ஏலத்தில் பஞ்சாப் கிங்ஸால் ஆர்ஷிப் சிங் 18 கோடிக்கும், ககிசோ ரபாடா 10.78 கோடிக்கும், ஜோஸ் பட்லர் 15.75 கோடிக்கும் குஜராத் டைட்டன்ஸால் வாங்கப்பட்டார்கள். கடந்த முறை மிச்சல் ஸ்டார்க் 24.75 கோடிக்கு ஏலத்தில் எடுக்கப்பட்டார். எனினும் அவர் இந்த முறை 11.75 கோடிக்கு டெல்லி கேபிட்டல்ஸால் ஏலத்தில் எடுக்கப்பட்டுள்ளார். முகமது சமி சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு 10 கோடிக்கும், David Miller Lucknow Super Giants அணிக்கு 7.5 கோடிக்கும் விற்கப்பட்டனர். யுஸ்வேந்திரா சாகுல் பஞ்சாப் கிங்ஸால் 18 கோடிக்கும், முகமது சிராஜ் குஜராத் டைட்டன்ஸால் 12.25 கோடிக்கும் வாங்கப்பட்டனர். KL rahul Delhi Capitals அணிக்கு 14 கோடிக்கு விற்கப்பட்டார். சமீர் ரிஸ்வியை டெல்லி கேபிட்டல்ஸ் அணி 95 லட்சத்துக்கு வாங்கியது. மும்பை அணிக்காக விளையாடிய நெகல் வதோராவை 4 கோடியே 20 லட்சம் கொடுத்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வாங்கியது. நூர் அகமதையும் 10 கோடிக்கு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வாங்கியது. இலங்கையின் ஹசரங்காவை 5.25 கோடிக்கு ராஜஸ்தான் அணி வாங்கியது. அதே போல தீக்ஷணவை 4.4 கோடிக்கு ராஜஸ்தான் அணி வாங்கியிருக்கிறது. பிரசித் கிருஷ்ணாவை 9.5 கோடிக்கு குஜராத் அணி வாங்கியது. ஆஸ்திரேலியாவின் ஜேஸ் ஹசல்வுட்டை 12.50 கோடிக்கு ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு வாங்கியிருக்கிறது. ஆஸ்திரேலிய வீரர் டேவிட் வார்னரை எந்த அணியும் வாங்கவில்லை. ரவிச்சந்திரன் அஸ்வினை சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி 9.75 கோடிக்கு வாங்கியது.